மகாபாரதம் பகுதி நூற்று ஆறு. இதனிடையே உயிருக்கு பயந்து ஓடிய அஸ்வத்தாமனை அர்ஜுனன் பின் தொடர்ந்தான். அவனிடமிருந்து தப்பிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் ஒரு யோசனை சொன்னார். அர்ஜுனா, அந்த அஸ்திரம் உன்னை அழித்து விடும், பதிலுக்கு நீயும் உன்னிடமுள்ள பிரம்மாஸ்திரத்தை விடு என்றார். அப்போது வேதவியாசர் அங்கு வந்தார். கிருஷ்ணனிடம், கிருஷ்ணா, என்ன இது விளையாட்டு? இரண்டு பிரம்மாஸ்திரங்கள் மோதினால் உலகமே அழிந்து விடும் என்பது உனக்குத் தெரியாதா? காக்கும் கடவுளே, நீயே இப்படி செய்யலாமா என்றார். தாங்கள் சொல்வது சரிதான். அர்ஜுனன் அழிந்தால் தர்மம் தோற்றதாக ஆகிவிடுமே. தர்மத்துக்கு புறம்பாக பிராமணனாகிய அஸ்வத்தாமன் இந்த அஸ்திரத்தை எய்தான். பிராமணனே இப்படி செய்தால் உலகம் ஏது? சரி, இப்போது நீங்களே சொல்லுங்கள், உலகத்தை காக்கும் உபாயம் பற்றி என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணா, நீ அறியாதது ஏதுமல்ல. அஸ்வத்தாமனுக்கு அஸ்திரத்தை விட மட்டும் தான் தெரியும். அர்ஜுனனுக்கோ விட்ட அஸ்திரத்தை திரும்பப் பெறும் மந்திரமும் தெரியும். எனவே அவன் விட்ட அஸ்திரத்தை திரும்பப் பெறச் சொல் என்றார் வியாசர். அப்படியானால் அஸ்வத்தாமனின் அஸ்திரம் அர்ஜுனனை கொன்று விடுமே, அதற்கென்ன தீர்வு என்றதும் சிரித்த வியாசர், பரந்தாமா, உன் லீலைக்கு எல்லையே இல்லை. மாயவனே, எல்லா சக்தியும் படைத்த உனக்கா இதற்கான உபாயம் தெரியாதது? இரண்டு அஸ்திரமும் அர்ஜுனனின் கைக்கே வந்து சேரும்படி மந்திரத்தைச் சொல்லி விட வேண்டியது தானே. அர்ஜுனனும் பிழைப்பான், உலகமும் பிழைக்கும் என்றார். வியாசரின் புத்திசாலித்தனம் கண்டு கிருஷ்ணருக்கு மிகுந்த ஆனந்தம். அதன்படியே அர்ஜுனன் இரண்டு அஸ்திரங்களையும் திரும்பப் பெற்றான். இது கண்டு அதிர்ச்சியடைந்த அஸ்வத்தாமனை இழுத்து வந்தான் அர்ஜுனன். அவனை திரௌபதியின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தினான். பாஞ்சாலி, உன் ஐந்து புத்திரர்களையும் கொன்றவன் இதோ உன் முன்னால் நிற்கிறான். இவனுக்குரிய தண்டனையை நீயே வழங்கலாம், சொல், இவனை கொன்று விடலாமா என்றான். கருணைக்கடலான பாஞ்சாலி தலை குனிந்து நின்ற துரோண புத்திரனை பார்த்தாள். இவன் எனக்குச் செய்த கொடுமைக்கு மரணம் சரியான தண்டனை தான். ஆனால் இவன் பிராமணன், இவனை கொல்வது தீராத பாவத்துக்கு ஆளாக்கும். அது மட்டுமல்ல, இவனது தந்தையிடம் வில்வித்தை பயின்றதால் தான் உங்களுக்கு உலகம் புகழும் சிறப்பு கிடைத்தது. குரு மைந்தனை கொல்லக்கூடாது. அது மட்டுமல்ல, துரோணரின் மனைவியும் இவனது தாயுமான கிருபி கணவர் இறந்த பின்பும் இவனுக்காகத்தான் தன் உயிரை வைத்து கொண்டிருக்கிறாள். ஐந்து பிள்ளைகளை இழந்த எனக்குத்தான் குழந்தைகளை இழந்த அருமை தெரியும். என் நிலைமை அவளுக்கும் வர வேண்டாம் என்று கருணையுடன் சொன்னாள். இதை கேட்ட தர்மர் ஆனந்தப்பட்டார். பழிவாங்கும் உணர்வு கூடாது என்பது மகாபாரதம் நமக்கு உணர்த்தும் பெரிய தத்துவம். ஆனால் பீமன் விடவில்லை. நம் பிள்ளைகளை கொன்ற இவனை விடுவதாவது என்று ஆர்ப்பரித்தான். அவனுடைய கருத்துக்கு கிருஷ்ணரும் தோபம் போட்டார். ஒரு பிராமணனை கொல்லக்கூடாது என்று கட்டளையிட்டவன் நான் தான். ஆனால் தீ வைப்பவன், பிறர் பொருளையும் மனைவியையும் கவர்பவன், ஆயுதமில்லாமல் நிற்பவனை கொல்பவன், விஷம் கொடுப்பவன் ஆகியோரை கொல்லலாம் என்று விதிவிலக்கும் தந்துள்ளேன். உறக்கத்தில் இருந்த பிள்ளைகளை கொன்ற இவன் பிராமணன் என்ற தகுதியை இழந்து விட்டான். பாஞ்சாலி கொல்லக்கூடாது என்கிறாள், பீமன் கொல்ல வேண்டும் என்கிறான். இதில் முடிவெடுக்க வேண்டியது அர்ஜுனன் தான் என்று அவன் தலையில் பொறுப்பை கட்டிவிட்டார். இதை புரிந்து கொண்ட அர்ஜுனன், கண்ணா, பிராமணர்களுக்கு குடுமி முக்கியம். அதை எடுத்து விட்டால் அவன் இறந்தவன் ஆவான். மேலும் இந்த அஸ்வத்தாமன் பிறக்கும் போதே தலையில் ரத்தினத்துடன் பிறந்தவன்.
அது இவனது புகழை பறைசாற்றிற்று. அதையும் நான் எடுத்துக் கொள்ளப் போகிறேன் என்றவனாய் குடுமியை அறுத்து ரத்தினத்தை எடுத்துக் கொண்டு விரட்டி விட்டான். பின்னர் அனைவரும் அரண்மனைக்குச் சென்றனர். திருதராஷ்டிரன் தன் தம்பி புதல்வர்களை வரவேற்றான். ஆனால் மனமெங்கும் வஞ்சகம் சூழ்ந்திருந்தது. குறிப்பாக தன் மகன் துரியோதனன் அழிவுக்கு காரணமான பீமனை கொன்று விட வேண்டும் என்பது அவனது ஆதங்கம். அவனை தன்னருகில் வர வேண்டும் என்றும் அவனது வீரத்தை பாராட்டி கட்டியணைக்க வேண்டும் என்றும் கூறினான். திருதராஷ்டிரன் பத்தாயிரம் யானை பலமுடையவன். அவன் பீமனை கட்டியணைத்தால் பீமன் நொறுங்கி விடுவான் என்று கிருஷ்ணருக்குத் தெரியும். அவர் பீமனைத் தடுத்து விட்டு ஒரு பெரிய இரும்பு தூணை திருதராஷ்டிரன் முன்னால் வைத்தார். திருதராஷ்டிரன் அதை பீமன் என நினைத்து இறுக்கமாக அணைக்கவே தூண் நொறுங்கிவிட்டது. அனைவரும் திருதராஷ்டிரனின் வஞ்சக எண்ணத்தை புரிந்து கொண்டாலும் ஏதும் சொல்லவில்லை. பின்னர் தர்மர் அரசாட்சியை ஏற்றார். அர்ஜுனன் மற்றும் சுபத்ரையின் மைந்தனான அபிமன்யு போரில் இறந்தான் அல்லவா? அவனது மனைவி உத்தரை கர்ப்பமாக இருந்தாள். அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவனுக்கு பரீட்சித்து என்று பெயரிட்ட தர்மர் பேரனிடம் ஆட்சியை ஒப்படைத்தார். பின்னர் பாண்டவர்கள் அனைவரும் ராஜ்யம் துறந்து வைகுண்ட பதவியை அடைந்தனர். தர்மம் வாழ்க.